Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இது வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை தான் நாம் இப்போ வந்து இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து முருகன் கோவில்கள்லையும் முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடந்தது. அப்போ பூஜைகள் நடந்துட்டு இருக்கும்போது முருகனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலானது திடீரென எங்கிருந்தோ ஒன்று வந்து அந்த மயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருவறையில் இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் பண்ணிட்டு சிறிது நேரம் முருகனை அர்ச்சனை பண்ணுறது போல அந்த இடத்துல இருந்து அடுத்த நொடியே வெளியே வந்து மாயமாக மறைந்து போயிருக்கு. இந்த ஒரு அதிசயம் நடந்த அதை வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைவாக கேப்சர் ஆயிருக்கு. அப்படியான அந்த வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ முருகனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாகனமே மயில் வாகனம் தான். முருகனுடைய மயில் வாகனத்தில் தான் முருகன் எங்குனாலும் பயணம் செய்வார். அதை ஊர்ஜித பண்ணுற வகையில் முருகனுடைய தைப்பூச நாளில் மயில் வந்து இந்த மாதிரி முருகனை தரிசனம் பண்ணியிருக்கிறது ரொம்பவே அதிசயமாக பார்க்கப்படுது. அதை விட இதை பார்க்கும்போது ரொம்ப நம்ப முடியாத அளவுக்கும் இருக்கு. முதல்ல அந்த அதிசயத்தை வந்து பார்க்கலாம். அதற்கு பிறகு முருகனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலை பற்றி நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா முருகனுடைய மயில் வாகனம் வந்து 3 இருக்கு. ஆறுமுகமான இருக்கக்கூடிய செந்திலாண்டவனுக்கு இந்த வாகனமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனித்துவம் என்று சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படுற அளவுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி முருகனை தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மயில் வந்து தரிசனம் பண்ணதை வந்து பார்க்கலாம். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான நாள். இந்த நாளில் அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டது. அதில் ஒரு கோவிலில் இந்த அதிசயம்தான் நடந்திருக்கு. இந்த அதிசயத்தை முதல்ல வந்து பாருங்க. எங்கிருந்தோ வந்து ஒரு மயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுடைய கருவறையை நோக்கி உள்ளே போகுது. உள்ளே போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வெளியே வந்து அந்த இடத்துல இருந்து காணாமல் போகுது. மயில் அந்த இடத்துல இருக்கும்போது யாரையும் எந்த தொந்தரவும் செய்யலை. அது பாட்டு வந்தது, அது பாட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருச்சு. தைப்பூசத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? பூச நட்சத்திரம் மாதந்தோறும் வருவதை காட்டிலும் இந்த தை மாதத்துல வரும்போது இந்த பூச நாளில் தான் முருகன் அவதரித்ததாக ஒரு வரலாறானது குறிப்பிடப்படுது. அதே போல முருகன் வந்து படையெடுத்து எல்லாரையும் வெல்வதற்கு வேலை வந்து அன்னையிடம் வாங்கின நாள் கூட இந்த நாள் தான் என்று குறிப்பிடப்படுது. அதனால தான் ஒவ்வொரு மாதங்களில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் காட்டிலும் தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமானது மிக பிரம்மாண்ட தைப்பூச விழாவாக கொண்டாடப்படுது. மேலும் இந்த விழாவில் எல்லா முருகன் கோவில்கள்லையுமே முருகனுக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனையானது காட்டப்பட்டது. அதில் ஒரு அதிசயம்தான் இந்த அதிசயத்தை வந்து நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ முருகனுடைய மயில் வாகனமாக இருக்கக்கூடிய இந்த வாகனத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான உண்மைகளை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. படைத்தல் கடவுளான பிரம்மனை நான்முக கடவுள் என்று அழைக்கிறோம். முருகனை ஆறுமுகன் என்று வழிபடுகிறோம். ஆறுமுகமான முருகனுடைய தத்துவம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? முதல்ல அந்த தத்துவத்தை தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பிற கடவுள்களுக்கு எத்தனை முகங்கள் என்பதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முகமாக இருக்கிறது மகாவிஷ்ணுவுக்கு, இருமுகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அக்னிக்கு, மூன்று முகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தத்ரருக்கு, நான்முகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரம்மனுக்கு, ஐமுகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவனுக்கு, அனுமனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காயத்ரி தேவிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரம்ப கணபதிக்கு, அதுக்கப்புறம் ஆறுமுகம் அதாவது கந்தனுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆறுமுகம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு முகம், இருமுகம் என இந்த மாதிரி முகங்கள் வந்து அந்தந்த கடவுள்களுக்கு வந்து இருக்கும். இதில் படைத்தல் கடவுளான பிரம்மனை விட அதிக முகம் கொண்டிருக்கிறவர் ஆறுமுகம் என்று அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு மட்டும்தான். ஸோ முருக பெருமானுக்கு இந்த ஆறு முகங்களோடு பிறந்து வளர்ந்தது தான் இவருடைய ரொம்ப புண்ணியமான விஷயமாக சொல்லப்படுது. மேலும் கந்தனை ஆறுமுகமாக வழிபடுவதற்கான காரணத்தை நக்கீரர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அவருடைய புத்தகத்தில் விளக்கி இருக்கிறாரு. ஒவ்வொரு முகமும் எதற்காக என்பதையும் அவர் கூறியிருக்கிறாரு. திருமுருகாற்று படையில் அவர் கூறியிருக்கிறது தெளிவாக நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படி பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த ஆறு முகனை வழிபாடு செய்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்களையும் ரகசியங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உலக பிரகாசிக்க செய்வதற்கு ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள் புரிவதற்கு ஒரு முகம், பக்தர்களுடைய கஷ்டங்கள் வேள்விகளை போக்குவதற்கு ஒரு முகம், உபதேசம் புரிவதற்கு ஒரு முகம், தீயோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குழவுவதற்கு ஒரு முகம். அதனால தான் இவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு முகம் என்று சொல்லப்படுது. அதனால தான் இவரை சரவணபவை எனக்கூடிய ஆறு எழுத்து மந்திரத்தால் வேலனை வள வந்து நாம் துதிக்கிறோம். அப்படி துதித்தாதான் அவரை வழிபட்ட பலன் முழுசாக நம்மளால் பெற முடியும். சரவணபவை என்பது சடசோஸ்திர மகா மந்திரம் என்று சொல்லலாம். இந்த மந்திரத்தை சா என்பது லக்ஷ்மி கடாட்சமாகவும், ரா என்பது சரஸ்வதி கடாட்சாகவும், வா என்பது போகமாகவும், மேசம் என்பது வா என்பது போகம் மோசம் என்றும், நா என்பது சத்ருதயம் என்பதும், பா என்பது மத்ருதயம் என்பதும், வா என்பது நோயற்ற வாழ்வை குறிக்கிறது. ஸோ பிரணவத்துடைய சோஸ்ட சோசரம் கூறி இவ்வாறு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு மந்திரத்துக்கு நம்மளால் பெற முடியும். இப்படி சக்தி வாய்ந்தது தான் அறுபடை முருகனுடைய வீடுகளும். அந்த அறுபடை வீடுகளும் 6 குண்டலினிகளாக விளங்கப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றம் என்று சொன்னால் அது மூலாதாரம் என்று சொல்லலாம். திருச்செந்தூர் சொன்னால் சுவாதிஷ்டனம் என்று சொல்லலாம். பழனியை வந்து மணிப்பூரகம் என்று சொல்லலாம். சுவாமி மலையை வந்து அனந்தநாதம் என்று சொல்லலாம். திருத்தணிகை வந்து விசுதி என்று சொல்லலாம். பழமுதிர் சோலையை வந்து அக்னியன் என்று சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கு பின்னாடியும் இந்த மாதிரி ஒவ்வொரு குண்டலினியை வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு கேட்கக்கூடாத வார்த்தையாக தான் இருக்கும். சாரி, கேட்கக்கூடாத வார்த்தை கிடையாது, இதுக்கு முன்னாடி கேட்டிராத வார்த்தைகளாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுடைய கோவில் அந்த மந்திரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். இத்தனை சக்திகளை உடைய ஆறுமுகனான இருக்கக்கூடிய திருமுருகனை விசாக கார்த்திகை பௌர்ணமி நாட்கள்லையும் கந்தசஷ்டியிலும் துதித்து வழிபட்டால் பலன்களை அபரிவிதமாக பெறலாம் என்பதுதான் ஒரு குற்று. முருகனுடைய வாகனமாக இருக்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மயில் தான். எல்லா கோவில்லையும் நாம் பார்த்தா மயில் வாகனம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் முருகனுக்கு 3 மயில்கள் இருப்பது நமக்கு தெரியுமா? ஆமாங்க, 3 மயில்கள் இருக்கு. ஞானப்பழமான மாம்பழத்திற்காக முருகன் உலகை வலம் வந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தானே. அப்படி வலம் வரும்போது மாகனிக்காக உலக சுற்றி வருவதற்கு உதவிய மயில் என்ன மயில்னா மந்திர மயில். ஸோ இதுதான் முருகனுடைய முதலாவது மயிலாக சொல்லப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் வந்து சூரசம்காரத்தின் போது இந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்கு மயிலாக உருமாறி முருகனை வந்து தாங்குனாரு. இதுதான் தேவமயில். இது வந்து முருகனுடைய இரண்டாவது மயில் என்று சொல்லலாம். அதே போல முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய வந்து மயில் வாகனத்தில் போகிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அவர் போகக்கூடிய அந்த வாகனங்கள் எல்லாமே வந்து பிரசித்தி பெற்றதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்திரன் மயிலாக உருமாறினதுக்கு பின்னாடி சூரனை இரு இதால் வென்றதுக்கு பின்னாடி அந்த சூரன் கிட்டேருந்து வந்த மயிலை வந்து உருவாக்குனாரு. அதாவது அந்த சூரனையும் அழித்ததுக்கு பின்னாடி அந்த சூரனையே ரெண்டாக பிரித்து அதில் ஒன்று மயிலாக ஆக்கிட்டாரு. ஏன்னா முருகன் தான் மயில் வாகனத்தை ரொம்ப விரும்புவார்ல, அதனால் அதையும் மயிலாக ஆக்கிட்டாரு. அப்படி உருவானது தான் அசுர மயில். இப்படி தான் 3 மயில் வாகனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுக்கு உருவாயிருக்கு. முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12 கரங்கள் கொண்டவராக திருக்கோலத்தில் வந்து காட்சி தருவார். சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூரில் முழுதாக இந்த மாதிரி முப்பெரும் இவரை வந்து தரிசிக்கலாம். முப்பெரும் இவர்னா 6 பேரும் சேர்ந்து 12 கைகளோடு தரிசனம் பண்ணலாம். அது திருச்செந்தூரில் அந்த சஷ்டி விழாவின் போது மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அங்க வஸ்திரத்தில் மூடி விட்டுருவாங்க. ஸோ இவ்வளவு சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மயில் வாகனத்துக்கு இருக்குது. ஸோ மயில் வாகனம் எந்த அளவுக்கு முக்கியமான வாகனம் அப்படிங்கிறது இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் அந்த அதிசயத்தையும் பார்த்ததும் உங்களுக்கு புண்ணியமாக இருந்திருக்கும். இது போல் இன்ட்ரெஸ்டான நியூஸை கேட்கும் போது இப்படிலாம் இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஒரே வீடியோவில் ரெண்டு விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் முருகனுடைய அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மெயின் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.